கிராமத்திலே ஏழைகள் எல்லாம் இலவச ரேஷனுக்காக காத்திருக்கிறார்கள்.
ஆஹா,
கிராமத்திலே ஏழைகள் எல்லாம் இலவச ரேஷனுக்காக காத்திருக்கிறார்கள். நகரத்திலே பெண்கள் எல்லாம் புதிய புதிய ஃபேஷனுக்காக காத்திருக்கிறார்கள். தேர்தலிலே தோல்வியுற்ற அரசியல்வாதிகள் எல்லாம் மீண்டும் ஒரு எலெக்ஷனுக்காக காத்திருக்கிறார்கள். புதிதாக திருமணமான ஜோடிகள் எல்லாம் குழு குழு சீசனுக்காக காத்திருக்கிறார்கள்.
ஓ
இந்த பெருமாநல்லூர் கொண்டாயி அம்மனுடைய மைதானத்தில் மட்டும்தான்,
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க விசிலிங்.
கொண்டாயி அம்மன் மைதானத்தில் மட்டும்தான் எங்கள் நடுவருடைய இசை தமிழுக்காக காத்திருக்கின்ற கூட்டத்தை பார்க்கிறேன்.
நன்றிண்ணே.
அற்புதமாக பட்டிமன்றத்தை பாங்கோடு நடத்தி கொண்டிருக்கின்ற நடுவர் பெருந்தை அவர்களே, பட்டிமன்றத்தில் வாதாட்டங்களை தன்னையும் தாழ்த்தி கொண்டு தன்னை நம்பி வந்த ரசிகர் பெருமக்களை ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக அத்தனை நகைச்சுவைகளும் உங்களுக்காக வாரி வழங்கி இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, காலையிலே கொண்டாய் அம்மனுடைய அருளை பெற்று மாலையிலே தமிழ்நாடு அரசால் நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கின்ற கோப்பா ரவிக்குமார் அவர்களுடைய பட்டிமன்றம் இருக்கிறது. அருளோடு சேர்ந்து கொஞ்சம் அறிவையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று மண்ணில் தரையிலே அமர்ந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களே, உங்களை மீண்டும் வணங்கி நான் பட்டிமன்ற தலைப்புக்குள்ளே வருகின்றேன்.
அண்ணே, உண்மையிலுமே இங்க நம்முடைய ஆண் சகோதரர்கள் அப்பா வயதுல, தாத்தா வயதுல, சகோதரர்கள் வயதுல, நண்பர்கள் வயதுல நிறைய இருந்தாலும் கோச்சுக்காதீங்க யாருமே. இங்க இருக்கிற தாய்க்குலம் என் சகோதரிகளுக்காக நான் நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்குறேன். என்ன காரணம் தெரியுமா? நடுவர் அண்ணா நல்லா சொன்னீங்களே, நடுவர் அவர்களே நடுவர் அவர்களேன்னு.
ஆமாங்க,
ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். பாக்கிய லட்சுமி எல்லாம் விட்டுட்டு, பாக்கிய லட்சுமி எல்லாம் விட்டுட்டு அக்கா சிரிக்கிறாங்க. தொலைக்காட்சியிலும் தொலைபேசிகளிலும் கரைந்து போகிற நேரத்தை கொண்டத்தாயி மண்ணில் உட்கார்ந்து ஒரு பட்டிமன்றம் கேட்டுட்டு போவோம்னு உட்கார்ந்து இருக்கீங்களே, அதுக்காகவே உங்களுக்கு நான் பாராட்டு சொல்றேன்.
நல்லது நடுவர்களே.
சொல்லுங்கண்ணே.
உண்மையிலேயே நீங்கள் தரையிலே அமர்ந்திருந்தாலும் எங்கள் இதய சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கிறீர்கள் என்ற பெருமிதத்தோடு நாங்கள் பட்டிமன்றத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
உண்மை
அன்பிற்கினிய பெரியோர்களே, தலைப்பு நம்முடைய மகிழ்ச்சி, வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பது வயல்வெளி காலமா வாட்ஸ்அப் காலமா?
அவ்வளவுதானே.
என நானும் எனக்கு முன்னால் பேசிய அருமை தம்பி மஞ்சுநாதனும் வயல்வெளி காலத்தில் தான் மகிழ்ச்சியாக இருந்தோம் என்று பேச வந்திருக்கிறோம்.
ஆ
ஆனால் அருமை சகோதரிகள் இருவருமே இல்லை இல்லை, இன்றைய காலம் வாட்ஸ்அப் காலத்தில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது என்று பேச வந்திருக்கிறார்கள்.
ஆமா,
நான் ஒரே ஒரு ஒப்பீடோடு நான் பேச தொடங்குகின்றேன்.
சொல்லுங்கண்ணா.
எனக்கு முன்னால் பேசிய என்னுடைய அருமை தங்கை சத்யா பேசுகின்ற பொழுது எத்தனையோ நகைச்சுவைகளை அள்ளி அள்ளி தெளித்துக் கொண்டிருந்தார். அத்தனை பேச்சிலும் எடுத்துக்கொண்ட ஒரே சார அம்சம் என்ன தெரியுமா?
என்னண்ணா?
அன்றைய பெண்கள் கணவனுக்காக, அன்றைய பெண்கள் கணவனுக்காக சத்தியவான் சாவித்திரிகள் எமனோடு போரிட்டார்கள். இன்றைய பெண்கள் வாழ்க்கைக்காக புருஷனோடையே போராடுகின்ற நிலைமை இருக்கிறது என்கின்றதைத்தான் அவர்கள் அழகாக சொல்லிக் கொண்டிருந்தார்.
சபாஸ் சபாஸ்.
சிந்தித்து பாருங்கள். இந்த வித்தியாசம்தான் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் இருக்கிறது.
ஆ
எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா?
சொல்லுங்கண்ணா.
அந்த காலத்திற்கு உண்மையே நீங்களும் சரி நானும் சரி போக முடியாது.
ம்
வயல்வெளி காலத்துக்கு போக முடியாது. வாட்ஸ்அப் காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி வாட்ஸ்அப் காலத்தை நாம் வயல்வெளி காலமாக மாற்றி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்கின்ற சிந்தனைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன்.
ஆ
அருமைக்குரிய பெரியோர்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அந்த காலத்துல வாட்ஸ்அப் இல்ல, வயல்வெளி இருந்துச்சு.
ம் ம்
இன்னைக்கு வாட்ஸ்அப் மட்டும்தான் இருக்குதுன்னா அதுக்குள்ளேயே மூழ்கடித்துக் கொண்டு இருந்தால் வாழ்க்கை துளைந்து விடும் என்பதைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன்.
ம்
யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு குழந்தைங்க அத்தனை பேர், நடுவர் சொன்ன மாதிரி எல்லாருடைய கையிலுமே செல்போன் இருக்குது. நீங்க பட்டிமன்றம் ரசிக்கிறேங்கிறக்காக உங்கள் மடியிலே இருக்கின்ற குழந்தைகளிடம் செல்போனை கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கு அந்த குழந்தைகளுக்கு நாங்க என்ன பேசுறோம்னா தெரியாது, ஆனா செல்போனையே பார்த்து கொண்டிருக்கிறது. இதுதான் இப்ப படம் நடந்து கொண்டிருக்கிறது.
உண்மைனே
நீங்க வீட்லயும் என்ன பண்றீங்கன்னா, குழந்தை அழுதுச்சுன்னா, குழந்தை குறும்பு செஞ்சுச்சுன்னா அதைய ஜமாளிக்கிறதுக்கு என்ன பண்றதுங்கிறக்காக சோறு ஓட்டும் போது சோறு வாங்கி சாப்பிடலனா செல்போனை காமிச்சு சோறு கொடுக்குறீங்க, விளையாடுற கொடுக்குறீங்க. இதான நிதர்சனம்.
அண்ணே, அம்புலிய காட்டி சோறு ஊட்டுன காலம் அந்த காலம், ஆண்ட்ராய்டை காட்டி சோறு ஊட்டுற காலம் தான் இந்த காலம்னு மாறி போச்சு.
அதான் நடுவர் அவர்களே
ஒரு காலத்துல காலையில எந்திரிச்சான்னா பல்ல விளக்குனா, இன்னைக்கெல்லாம் எடுத்தோன்னு செல்லதான் விளக்குறான்.
அழகா சொன்னீங்க.
தாவி தாவி விளையாண்டா. சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு தடவி தடவி மட்டுமே செல்லுல விளையாண்டுகிட்டு இருக்கானே, இந்த காலம் எப்படி சிறந்த காலமா இருக்க முடியும்?
அதைத்தான் நடுவர் அவர்களே நான் சொல்றேன். யோசனை பண்ணி பாருங்க. செல்லு ஏன் அந்த குழந்தை செல்லுல விளையாடுதுன்னு தெரியுமா? நம்ம தான் அதுக்கே பழக்கப்படுத்தி இருக்கிறோம். அருமைக்குரிய பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, அந்த காலத்துல தாய்மார்கள் தன்னுடைய குழந்தைகளை எடுத்து இடுப்பிலே வைத்துக் கொண்டு அன்னார்ந்து நிலாவை பார்த்து, அதே பார் நிலா, நிலா சோறு கேட்கிறது என்று நிலாவை காட்டி காட்டி சோறு ஊற்றியது அந்த காலம். செல்போனை காட்டி காட்டி சோறு ஊட்டுகின்ற காலம் இந்த காலம். வித்தியாசம் என்ன தெரியுமா? எதை பார்த்தால் என்ன, குழந்தை சோறு உண்ண வேண்டியதுதானே என்று நீங்கள் சிந்திப்பீர்கள். அருமைக்குரிய பெரியோர்களே, நிலாவை பார்த்த அண்ணாந்து குழந்தை சோறு வாங்கி சாப்பிடுகின்ற பொழுது குழந்தையினுடைய குரல் வளை வளைந்து நெளிந்து பெரிதாகும், குழந்தை ஆரோக்கியமாக வளரும். இப்பொழுது செல்போனை பார்த்து கீழே குமிந்தால் குரல் வளை சுருங்கிவிடும். சத்யாவின் வீட்டுக்காரரை போல உடம்பு ஒல்லியாகத்தான் இருக்கும் என்பதை இந்த மன்றத்திலே பதிவு செய்கிறேன்.
ஓ
நீங்க தான் சொன்னீங்க எங்க வீட்டுக்காரர்.
உங்க வீட்டுக்காரர் தான் ஒரு உதாரண புருஷன்.
நான் தெளிவா புரியறதுக்காக சொல்றேன். அருமைக்குரிய சகோதரிகளே, அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? அந்த காலத்துல எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா?
ஆ
திசையை எட்டாக பிரித்தார்கள். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு என்று திசையை எட்டாக பிரித்தார்கள்.
ஆ
திசையை எட்டாக பிரித்தவன் இசையை ஏழாக பிரித்தான் சரிகமபதனி என்று. இசையை ஏழாக பிரித்தவன் சுவையை ஆறாக பிரித்தான். இனிப்பு, கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கார்ப்பு என்று சுவையை ஆறாக பிரித்தவன் நிலத்தை ஐந்தாக பிரித்தான்.
அருமை,
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று நிலத்தை ஐந்தாக பிரித்தவன் காற்றை நான்காக பிரித்தான். வாடை, கோடை, கொண்டல், தென்றல் என்று சுவாசிக்கின்ற காற்றை நான்காக பிரித்தவன் பேசுகின்ற தமிழ் மொழியை மூன்றாக பிரித்தான்.
சபாஷ்.
இயல், இசை, நாடகம் என்று பேசுகின்ற மொழியை மூன்றாக பிரித்தவன் வாழுகின்ற வாழ்க்கையை இரண்டாக பிரித்தான், அகம் புறம் என்று.
ஆஹா,
அருமைக்குரிய பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, வாழ்க்கையை கூட இரண்டாக பிரித்தவன் ஒழுக்கத்தை ஒன்றாக வைத்தான், அதை உயிருக்கு மேலாக வைத்தான். அந்த பண்பாடு இன்னைக்கு இருந்தால் எங்களுக்கு மகிழ்ச்சி.
நல்லா கேது. அதாவது என்ன அர்த்தம் தெரியுங்களா வாழ்க்கையில? இங்க குழந்தைகள்லாம் நல்லா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒழுக்கத்திற்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் எதற்காகவும் வாழ்க்கையில் ஒழுக்கத்தை இழந்துவிடக் கூடாதுங்கிறது தான் தமிழ் சமூகம் கற்றுக்கொள்ள வேண்டிய சூழல். அது ரொம்ப அழகா சொன்னீங்கன்னா வாழ்த்துக்கள்.
அன்பிற்குரிய பெரியோர்களே, ஒழுக்கத்தை பேசுகின்ற பொழுது ஒழுக்கம் என்பது உடல் சார்ந்தது மட்டுமல்ல, நம்முடைய உணர்வுகள் சார்ந்ததும் என்பதை இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்கிறேன். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நம்மளை சொன்னா தான் நம்மளுக்கு கோபம் வரும், சுருக்குன்னு சொன்னா கோபம் வரும். நான் நம்மளை விட்டுட்டு நாடகம் சினிமாவில் இருக்கு இல்லையா, அந்த வித்தியாசத்தை சொல்றேன். அந்த காலத்துல கதை எடுத்தான், அந்த காலத்துல கதை சொன்னான், அதிலே கரு என்ன இருந்தது தெரியுமா? சிலப்பதிகாரத்தை எடுத்து சொன்னால் கண்ணகியினுடைய பத்துணைத்தன்மை தெரிந்தது. ராமாயணத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற உயர்ந்த பண்பாடு இருந்தது. ஹரிச்சந்திர நாடகம் எடுத்துக்கொண்டு சொன்னால் உண்மையை தவிர ஒருபோதும் பொய் பேசக்கூடாது என்பது இருந்தது. இது அந்த காலத்து நாடகங்களும் சினிமாக்களும். இந்த காலத்து நாடகங்கள் எப்படி இருக்கு தெரியுமா? யோசனை பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு, எப்படி இருக்குது?
எப்படிண்ணா இருக்கு?
அஞ்சே கான்செப்ட் தான்.
ஆ
மாமியால கொல்லாம நான் இந்த வீட்டு விட்டு வெளியே போக மாட்டேன், அடுத்த புருஷனை அடையாம நான் திருமாட்டேன், பிறக்கிற குழந்தைய விஷம் வைக்காம நான் போக மாட்டேன்.
ம் சே அடக்கம்.
இந்த 5 கான்செப்ட் தவிர வேற நாடகம் இருக்குதா சார்? நான் கேட்கிறேன்.
ஆ
ஒரு நாடகத்துல ஒரு அம்மா சொல்லுது, எனக்கு நாதஸ்வரம்னா ரொம்ப உசுறு, ரொம்ப பிடிக்கும்ச்சு.
ஆ
என்னம்மா அந்த நாதஸ்வரத்துல அப்படி என்ன?
பேசுங்கண்ணா, பேசு.
ஹலோ, இங்க ஏதோ ஒயர் தள்ளி விட்டாங்க சார், பாருங்க.
கொஞ்சம் பாருங்க சொல்றாங்க. சரி பரவாயில்ல. நாம கொஞ்சம் இந்த மின் சாதனங்கள்லாம் இருக்கு, தயவு செய்து கொஞ்சம் கவனமா இருங்க. நிகழ்ச்சியை விட நீங்களும் முக்கியம்.